வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மைக் மோகன். கோவையில் பிரதமர் Modi அவர்கள் மக்கள் கொடுத்த அதிர்ச்சி, அது மட்டும் இல்லாமல் பிரதமர் Modi அவர்கள் சொன்ன ஒத்த வார்த்தையினால அங்கே அரங்கமே அலறி போயிருக்கு அப்படின்னு சொல்லணும். இது மட்டும் இல்லாமல் கொந்தளித்த அண்ணாமலை அவர்கள் பிரமிச்சு பார்த்திருக்கிறாரு Modi அவர்கள். அப்படி அண்ணாமலை அவர்கள் பொங்கி எழுந்ததுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஸ்டாலின் அவர்களுக்கு வெக்கமே இல்லையா, வெக்கமே இல்லாமல் இப்படி பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் வந்து பொலையரென ஒரு பதிலடியை கொடுத்திருக்கிறாரு. அப்படியே விக்கித்து போய் நின்றுருக்காங்க திமுகவினர். இதை பத்தி நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். இப்படி சுவாரஸ்யமான பல தகவல்கள் வந்து சற்றுமுன் நடந்திருக்கு. அதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதே போல நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் தவறாம ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீலகிரி மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் இன்னைக்கு நடந்த பாஜக பிரச்சார பொதுக்கூட்டத்தை பிரதமர் Modi அவர்கள் பங்கேற்று பேசினாங்க. அப்போது அழகான தேயிலை தோட்டம் உள்ள இந்த பகுதிக்கு வந்தால் ஒரு டீ கடைக்காரருக்கு சந்தோஷம் இருக்காதா என்ன அப்படின்னு சொல்லி மக்களுடைய கவனத்தை வந்து ஈர்த்திருக்கிறாரு. வருகிற லோக்சபா தேர்தலையொட்டி பிரதமர் Modi அவர்கள் 7வது முறையாக நேற்று 2 நாள் சுற்றுப்பயணமாக சென்னை வந்தார். சென்னையில் நேற்று மாலையில வாகன பேரணி நடத்தி பாஜக வேட்பாளர்களுக்கு பிரதமர் Modi அவர்கள் வாக்கு சேகரிச்சாங்க. அதுக்கப்புறமா இன்னைக்கு பிரதமர் Modi அவர்கள் Tamil நாட்டில் 2வது நாளாக பிரச்சாரம் செஞ்சாங்க. இன்னும் காலையில வேலூர்ல நடந்த பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பிரதமர் Modi அவர்கள் உரையாற்றினார். இதனையடுத்து நீலகிரி மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் பாஜக பொதுக்கூட்டத்தில் பிரதமர் Modi அவர்கள் பங்கேற்றாரு. பிரதமர் Modi க்கு நிர்வாகிகள் தாமரை மலர் உருவாக்கப்பட்ட மாலை அணிவித்தாங்க. அப்போது பிரதமர் Modi அவர்கள் தன்னுடைய உரையில ஆரம்பத்தில் என்ன சொன்னார் அப்படின்னா, Tamil சகோதர சகோதரிகளே வணக்கம். மேட்டுப்பாளையம் புண்ணிய பூமியிலிருந்து வணங்குகிறேன். மருதமலை முருகன் கோணியம்மனை வணங்குகிறேன். மேட்டுப்பாளையத்துக்கு கோவையுடைய ஆற்றலும் நீலகிரியுடைய அழகும் இருக்கு. அழகான தேயிலை தோட்டம் உள்ள இந்த பகுதிக்கு வந்தால் ஒரு டீ கடைக்காரருக்கு சந்தோஷம் இருக்காதா என்ன அப்படின்னு அவர் தெரிவிச்சாரு. இதை கேட்டவுடன் அங்கிருந்த தொண்டர்கள் அனைவரும் கைத்தட்டி ஆரவாரம் செஞ்சிருக்காங்க. மேலும் பிரதமர் Modi அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்னும் சில நாட்கள்ல Tamil புத்தாண்டு கொண்டாட இருக்கீங்க. அனைவருக்கும் இனிய Tamil புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கொங்கு நீலகிரி எப்போதுமே பாஜகவுக்கு ஸ்பெஷல் தான். இதற்கு முன்பு அடல்ஜி அவர்கள், அதாவது முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் அவர்கள் காலத்திலேயே நீங்கள் பாஜகவுடைய எம்பியை தேர்வு செஞ்சு நாடாளுமன்றத்துக்கு அனுப்பி வச்சிருக்கீங்க. இது மட்டும் இல்லாம பிரதமர் Modi அவர்கள் காங்கிரஸ் திமுகவை கடுமையாக விமர்சனம் செஞ்சும் பேசியிருந்தாரு. இது தொடர்பாக அவர் என்ன சொல்றாருன்னா, Tamil நாட்டில் நான் பார்க்கும் இடங்களில் எல்லாம் பாஜகவுடைய ஆதிக்கம் தெளிவாக தெரியுது. Tamil நாடு முழுவதும் பாஜகவுடைய அலை வீசுது. தமிழகம் முழுவதும் சொல்கிறது மீண்டும் ஒரு முறை Modi யின் ஆட்சி வேண்டும் அப்படின்னு. திமுக காங்கிரஸ் வம்ச வாரிசு அரசியல் செய்யும் கட்சிகளுக்கு ஒரே ஒரு குறிக்கோள் தான் இருக்கு. எப்படியாவது மக்களை ஏமாற்றி ஆட்சியை பிடிக்க வேண்டும் அப்படிங்கிறதான் அவர்களுடைய நோக்கமாக இருக்கு. பல தலைமுறையாக ஆட்சியில் இருந்த இவர்கள் வறுமையை ஒழிப்போம் வறுமையை ஒழிப்போம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இத்தனை காலம் அவர்கள் ஆட்சி செஞ்சும் நாட்டில இருந்து வறுமை ஒழியவில்லை. ஆனால் தேசிய ஜனநாயக கூட்டணி நாட்டில் ஆட்சிக்கு வந்த உடனேயே செய்த வேலை என்னன்னா 25 கோடி மக்களை வறுமையிலிருந்து மீட்டிருக்கிறோம். காங்கிரஸ் திமுக கூட India கூட்டணியினர் பல தலைமுறைகளாக ஆட்சியில் இருக்காங்க. இவர்கள் பட்டியலின சகோதரர்கள் ஏழைகளுக்கு வீடு, மின்சாரம், குடிக்க தண்ணீர் கிடைக்காம செஞ்சாங்க. ஆனா பாஜக அரசு கோடிக்கணக்கான மக்களுக்கு வீடு, மின்சாரம் வழங்கியிருக்கு. 80 கோடி மக்களுக்கு இலவச ரேஷன் கார்டு கொடுத்திருக்காங்க. இதுல பயன்பெற்றவர்கள பெரும்பாலானவர்கள் பட்டியலின சகோதர சகோதரிகள் தான். இந்த பரம்பரை அரசியல் செய்ய விரும்பும் கட்சிகள் தங்களுடைய மகன் மகள்கள் தான் உயர் பதவிகளில் இருக்க வேண்டும் அப்படின்னு விரும்புறாங்க. இவர்கள் ஏழை எளிய பட்டியலினத்தவர்களை முன்னேறி வர விடுவது இல்லை. ஆனா முதல் முறையாக பழங்குடியினத்தை சேர்ந்த பெண்ணை நாட்டுடைய ஜனாதிபதியாக உயர்த்தி அழகு பார்த்தது நம்முடைய பாஜக அரசு தான். இதற்கு கூட அவங்க ஆதரவு தெரிவிக்காமல் எதிர்ப்பு தான் தெரிவிச்சாங்க அப்படின்னு பிரதமர் Modi அவர்கள் திமுகவையும் காங்கிரஸையும் வெளுத்து வாங்கினாரு. இவர் தான் இப்படி வெளுத்து வாங்கிட்டு இருந்தாருன்னா இன்னொரு பக்கம் திரு அண்ணாமலை அவர்கள் கொந்தளிச்சு பேசியிருக்கிறாரு. அப்படியே பிரமிச்சு ஆடி போய் பார்த்திருக்கிறாரு Modi அவர்கள். India விலேயே மோசமான லோக்சபா உறுப்பினர் அப்படின்னா அது திமுகவுடைய ஆ ராசா தான் அப்படின்னு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் கடுமையாக விமர்சனம் செஞ்சிருந்திருக்கிறாரு. கோவையில மேட்டுப்பாளையத்தில் நடந்த பாஜக பொதுக்கூட்டத்தில் திரு அண்ணாமலை அவர்கள் கலந்து கொண்டு பேசினாங்க. அப்போதுதான் திமுகவுல வாரிசு அரசியல் தான் ஓங்கி இருக்கு அப்படின்னு சொன்னாரு. கருணாநிதியுடைய மகள் கனிமொழி, தங்கப்பாண்டியனுடைய மகள் தமிழச்சி, முரசொலி மாறனுடைய மகன் தயாநிதி மாறன், ஆற்காடு வீராசாமியுடைய மகன் கலாநிதி வீராசாமி, துரைமுருகனுடைய மகன் கதிரானந்த், கே நேருடைய மகன் அருண் நேரு, பொன்முடியின் மகன் சிகாமணி வாரிசுகள் தான் எம்பியாக இருக்காங்க. இதுதான் ஜனநாயகமா? ஜனநாயகத்தை பத்தி திமுகவினர் எங்களுக்கு பாடம் நடத்த வேண்டாம். திமுகவுடைய அப்பாக்கள் அமைச்சர்கள், மகன்கள் எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் அவர்களுக்கு பிரச்சாரம் செய்வது முதல்வருடைய மகன் உதயநிதி. 2G அலைக்கற்றை மோசடியில திகார் சிறை சென்றவர் ஆ ராசா. அதுக்கப்புறமா அடுத்த வாரமே கனிமொழியும் சிறையில் அடைக்கப்பட்டாரு. திமுக கூட கூட்டணி வச்ச காங்கிரஸ் அரசாங்கத்தாலேயே இவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டாங்க. அதிலேயும் India வில் இருக்கும் நாடாளுமன்ற எம்பிக்கள்ல மிக மோசமான எம்பி ஆ ராசா தான். பிரதமர் Modi யை தரக்குறைவாக பேசிய ஆ ராசா நீலகிரியில டெபாசிட் வாங்கக்கூடாது, தமிழகத்துல பிறக்காத மரத்தமிழன் பிரதமர் Modi, ஆனால் Tamil இன் பெருமையை கும்மிடிப்பூண்டியை தாண்ட விடாமல் தடுத்து நிறுத்தினது திமுக தான். அடுத்த 7 நாட்களை முழுமையாக அர்ப்பணியுங்கள். காரியகர்த்தாக்கள் இன்னும் ஒரு வாரம் வரை சாப்பிடாமல் உறங்காமல் கடுமையாக உழைத்தால்தான் பிரதமர் Modi அவர்கள் மூணாவது முறையாக India வுடைய பிரதமராக முடியும். பிரதமர் Modi அவர்கள் மூணாவது முறையாக பிரதமராக வர வேண்டும் அப்படிங்கிறது அவருடைய குடும்ப நலனிற்காகவா, அவருடைய சுயநலத்திற்காகவா, அவருடைய உற்றார் உறவினருடைய நலனிற்காகவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இல்லை. Modi அவர்கள் இந்த நாட்டுக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள் இன்னும் நிறைய இருக்கு அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அதனால பிரதமர் Modi அவர்கள் பிரதமராக வர வேண்டும் அப்படின்னா கடுமையாக உழைக்க வேண்டும். பிரதமர் Modi தமிழக மக்களுக்காக சுற்றி சுற்றி சுழன்று உழைக்கிறாரு.
கடுமையான உழைப்பாளி அப்படிங்கிறதுனால ஓய்வின்றி நாடு முழுவதும் பிரதமர் Modi அவர்கள் மக்களை சந்திச்சுட்டு வர்றாரு. 400 தொகுதிகளில் பாஜக வெல்ல வேண்டும் அப்படின்னு தமிழக மக்கள் வந்து Modi அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும். திமுக அப்படிங்கிற கூட்டத்துக்கு தலைவரான ஸ்டாலினுக்கு பிரதமர் Modi அவர்கள் தமிழகத்துக்கு வர்றது பிடிக்கல. அதே போல தமிழர்களிடம் அடைக்கலம் தேடிதான் பிரதமர் Modi அவர்கள் தமிழகம் வர்றாரு. உலகம் போற்றும் உத்தமர் பிரதமர் Modi. நாட்டில் செயல்படாத அரசுக்கு தங்கப்பதக்கம் கொடுக்க வேண்டும் அப்படின்னா அது திமுக அரசுக்கு தான் கொடுக்கணும். திமுகவினர் ஓட்டுக்கு பணம் கொடுத்தால் அது போதைப் பொருள் விற்பனையிலிருந்து வந்த பணம் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. உங்கள் குழந்தைகளுடைய நலனை கருத்தில் கொண்டு பாஜகவுக்கு வாக்களிக்க வேண்டும். நம் மீது உள்ள பாசத்தால் பிரதமர் Modi அவர்கள் வேடந்தாங்கல் பறவை போல நம்மை பார்க்க வந்திருக்கிறாரு. கோபாலபுரத்துல பெருச்சாலி போல ஒளிந்திருக்கவில்லை அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் வந்து கடுமையாக விளாசி பேசியிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம வெட்கமே இல்லாம சமூக நீதி பத்தி பேசுறதெல்லாம் தேவையா அப்படின்னு முதல்வர் ஸ்டாலினோடைய விமர்சனத்துக்கு அண்ணாமலை அவர்கள் வந்து கடுமையான பதிலடி ஒன்று கொடுத்திருக்கிறாரு. அதாவது இன்னைக்கு வேலூர்ல பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பங்கேற்றாரு பிரதமர் Modi அவர்கள். பிரதமர் Modi அவர்கள் தமிழ்நாடு வருவதே தேர்தலுக்காகத்தான் அப்படின்னும் மழை வெள்ள காலகட்டத்தில் Modi ஏன் வரல அப்படின்னும் ஸ்டாலின் அவ்வப்போது கேள்விகளை எழுப்பிட்டு வர்றாரு. அந்த வகையில தான் இன்னைக்கு காலையில பிரதமர் Modi யிடம் கேரண்டி கேட்டு நீல பதிவை பகிர்ந்தாரு ஸ்டாலின் அவர்கள். இதனை சாடும் விதமாக பதில் பதிவை பகிர்ந்து இருக்கிறாரு தமிழக பாஜக தலைவரும் கோவை மக்களவை தொகுதி வேட்பாளருமான அண்ணாமலை அவர்கள். இது குறித்து அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, மாண்புமிகு பாரத பிரதமர் திரு Narendra Modi அவர்கள் தான் மூன்றாவது முறையாக மீண்டும் பிரதமர் பொறுப்பேற்க இருக்கிறார் அப்படிங்கிற உண்மையை தன்னை அறியாமல் வெளிப்படுத்தி இருக்கும் முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி. வெறும் 21 இடங்கள்ல போட்டியிடும் திமுகனால India வை அல்ல தமிழகத்துல ஒரு முட்டுச்சந்தை கூட காப்பாற்ற முடியாது அப்படிங்கிறதான் உண்மை. தமிழக முதலமைச்சருக்கு தெரியாமலா இருக்கும். மகனும் மருமகனும் சேர்ந்து 30,000 கோடி ரூபாய் ஊழல், மணல் கொள்ளை, மாநிலம் முழுவதும் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, கனிம வளங்கள் கொள்ளை, கஞ்சா, போதைப்பொருள் கடத்தல் மற்றும் விற்பனை, காவல்துறையினருக்கே பாதுகாப்பு இல்லாத நிலை, சிறைக்கு செல்ல காத்து கொண்டிருக்கும் திமுக அமைச்சர்கள், நிர்வாகிகள் அப்படின்னு இத்தனை குழப்பங்களுக்கு மத்தியில வழக்கமாக மத்திய அரசுடைய திட்டங்கள் அனைத்திலும் தங்கள் குடும்பத்தின் பெயரை ஸ்டிக்கர் ஒட்டி கொள்ளும் முதலமைச்சர் ஸ்டாலின் கடந்த 2021 தேர்தலின் போது திமுக கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளையும் மத்திய அரசிடம் நிறைவேற்ற கோரியிருப்பதும் தான் இந்த நீளமான துண்டுச்சீட்டுல இருக்கு அப்படிங்கிறது கூட தெரியாம அதனை அப்படியே வலைதளத்துல பதிவிட்டிருக்கிறாரு. திமுகவும் காங்கிரசும் கச்சத்தீவை தாரை வார்த்ததன் விளைவு நமது மீனவர்கள் இத்தனை ஆண்டுகளாக பாதிக்கப்படுறாங்க. அனைத்து மாநிலங்களும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி கொண்டிருக்க போலி சமூக நீதி நாடகமாடி கொண்டிருக்கிறது திமுக. சொந்த தொகுதியை விட்டுவிட்டு தனி தொகுதி அப்படிங்கிறதுக்காக 2G ராஜாவை நீலகிரிக்கு அனுப்பி வச்சிருக்காங்க திமுக. மலை கிராமங்களுக்கு சாலை வசதியை கூட அமைத்து கொடுக்காமல் வெட்கமே இல்லாமல் சமூக நீதி பற்றியெல்லாம் பேசுறதெல்லாம் தேவையா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் கேள்வியை எழுப்பியிருக்கிறாரு. மேலும் நீட் தேர்வு அப்படிங்கிறது ஏழை எளிய மாணவர்களும் மருத்துவ கல்வி பெற ஒரு வரப்பிரசாதம். உங்கள் கட்சிக்காரர்கள் நடத்தும் தனியார் மருத்துவக் கல்லூரிகள் சம்பாதிக்க நாங்கள் ஏன் நீட் தேர்வை விலக்க வேண்டும்? தமிழக மாணவர்கள் பெற்றோர்களிடம் கருத்து கேட்பு நடத்த தயாரா? கையெழுத்து இயக்கம் அப்படிங்கிற உங்களது பட்டத்து இளவரசர் ஆடிய நாடகம் முடிவுக்கு வந்துவிட்டதா? கடந்த 2021 தேர்தலின் போது 511 வாக்குறுதிகள் கொடுத்த திமுக அதுல எத்தனை வாக்குறுதிகளை நிறைவேற்றியிருக்கு அப்படிங்கிறத மக்கள் மத்தியில கூற தைரியம் இருக்கிறதா?
குடியுரிமை திருத்த சட்டத்தால India வில் எந்த சிறுபான்மை மக்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறத முதலமைச்சர் அவர்கள் தெளிவுபடுத்த வேண்டும். முதலமைச்சர் பதவிக்கு சற்றும் பொறுப்பில்லாமல் பொதுமக்களை அச்சுறுத்தும் வண்ணம் பொய்யான தகவலை தெரிவிக்க ஸ்டாலின் அவர்கள் வெட்கப்பட வேண்டும். யார் எதை எழுதி கொடுத்தாலும் அதை அப்படியே சொல்றது உங்களுடைய வழக்கமாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் வகிக்கும் தமிழக முதலமைச்சர் பதவிக்கு அது அழகில்லை திரு ஸ்டாலின் அவர்களே அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு அண்ணாமலை அவர்கள். இது மட்டும் இல்லாம வெறும் 21 தொகுதிகளில் போட்டியிடும் திமுகனால தமிழகத்துல ஒரு முட்டுச்சந்தை கூட காப்பாற்ற முடியாது அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் கடுமையாக பேசியிருக்கிறாரு. அதே போல நம்முடைய பிரதமர் Narendra Modi அவர்கள் வந்து திமுகவை வீட்டுக்கு அனுப்ப தமிழக மக்கள் வந்து முடிவு செஞ்சுட்டாங்க அப்படின்னு கடுமையாக தாக்கி பேசியிருக்கிறாரு. இந்திய கூட்டணி கட்சிகளுடைய ஒரே நோக்கம் அவர்களுடைய வாரிசுகள் அரசியலுக்கு வர வேண்டும் அப்படிங்கிற மட்டும்தான் அப்படின்னும் பிரதமர் Narendra Modi அவர்கள் கடுமையாக பேசியிருக்காங்க. மேலும் பொய் சொல்லி ஆட்சியில் இருப்பதுதான் திமுக காங்கிரஸ் போன்ற குடும்ப கட்சிகளுடைய ஒரே நோக்கம். திமுக காங்கிரஸ் கட்சிகள் இத்தனை ஆண்டுகளாக ஆட்சியில் இருந்தும் வறுமையை ஒழிக்க முடியல. வறுமையில இருந்த மக்களுக்கு பாஜக அரசு வீடு, மின்சாரம், ரேஷன் பொருட்களை வழங்கியிருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம கொரோனா காலத்துல தடுப்பூசிகளை தயாரித்து அண்டை நாடுகளுக்கு வழங்கினோம். இப்போது India கூட்டணிக்கு எதிரான தடுப்பூசியாகவும் இருக்கிறோம். மேக் இன் India திட்டத்தை திமுக முடக்க நினைக்கிறாங்க. எந்த கட்சி ஆட்சியில இருந்தாலும் மாநிலங்கள் வளர வேண்டும் அப்படிங்கிறதான் பாஜகவுடைய நோக்கம். கொரோனா காலத்துல பாதிக்கப்பட்ட சிறு குறு தொழில் நிறுவனங்களுக்காக 2 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான பேக்கேஜை வழங்கியிருக்கிறோம். கோவை உள்பட 2 நகரங்கள்ல பாதுகாப்பு தளவாட பட்டறை துவங்க திட்டமிட்டிருக்கிறோம் அப்படின்னும் பிரதமர் Narendra Modi அவர்கள் பேசியிருக்காங்க. சரி நண்பர்களே, இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.